வணக்கம், நான் ஜெர்மனில் இந்த Sivakumar. அந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இனிமேல் இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் அப்ப நேரம் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். இன்றைய நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ஒரு தேங்காய்ப்பூ கேக். தேங்காய்ப்பூ கேக் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக தெர்மோமிக்ஸ், அதாவது உங்களோட கிரைண்டரில் தனித்தனியாக முட்டை, மஞ்சள் கரு, பட்டர் எல்லாம் போட்டு அடிக்க தேவையில்லை. நான் என்னென்ன ஈஸியாக செய்கிறேன்னு பாருங்கள். பட்டரே தேவையில்லை அந்த தேங்காய்ப்பூ கேக்குக்கு. என்ன மாதிரி செய்கிறேன்னு அதுக்கு தேவையான பொருட்களையும் செய்முறையையும் பார்ப்போம். இப்போ தொடர்ந்துமே இந்த யூடியூப்பில் இணைந்திருங்க. யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இப்போ கேக் செய்முறையை பார்ப்போம். இப்போ இருநூற்றி ஐம்பது கிராம் மா, நூறு கிராம் தேங்காய்ப்பூ, கொஞ்சம் வனிலா, மூன்று முட்டை, ஐம்பது கிராம் சீனி பவுடர், நூறு மில்லி ஆயில், கொஞ்சம் பக் புல்வர், பேக்கிங் பவுடர், நூறு மில்லி கொக்கோஸ், அதை தேங்காய் பால், இருநூறு கிராம் சீனி, ஒரு தேசிக்காய், கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான் தேவை. இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ இந்த தெர்மோமிக்ஸில் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அடிப்போம். இப்போ முட்டையை போடுறீங்க, பக் புல்வர், சீனி, எல்லா சீனியும் போட்டுட்டு முதல்ல அடிக்கிறீங்க, கொஞ்சம் கலக்குறீங்க. இப்போ இந்த எண்ணெயை விடுறீங்க, இப்போ இந்த உப்பை போடுறீங்க, போட்டு கொஞ்சம் கலக்குறீங்க. இப்போ இந்த தேங்காய் பூவை பாலை விடுறீங்க.
இப்போ இந்த எடுத்து வச்ச மாவை போடுறீங்கள் இருநூற்றி ஐம்பது கிராமா. இதில் அரைவாசி தேங்காய் பூ இதுக்கு போடுறீங்க. அதோட இந்த தேசிக்காய் தோலை கொஞ்சம் ரெஞ்சு போடுறீங்க, நல்லா வாசம் படிக்கும். இந்த மிச்ச தேசிக்காய் வச்சிருங்க, அதை புழிஞ்சு அரைச்ச சீனி அதை பூட சுக்கரோட போடுறது. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஒருமிக்க அரைப்போம். கிரேமிக்காக இருக்குது. இப்படி ஒரு கேக் அடிக்கிற ஃபோமை நடக்கிறீங்க. இதை இப்போ இதுக்குள்ளே அரைவாசியாக விடுறீங்க பாருங்கள். எல்லாம் வந்து அடிச்சிட்டு இப்போ நூற்றி எழுபது கிராட்டில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பக்கம் பண்ணுவோம். நூற்றி எழுபது கிராட் நாற்பத்தஞ்சு நிமிஷம். நூற்றி எழுபது கிராட் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் பேக்கிங் பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ அது பக்கம் பண்ண வச்சுட்டு இதை இந்த தேசிக்காய் புழிஞ்சு இந்த அரைச்ச சீனி அதாவது பூடை சுக்கரோட கரைப்போம். கரைச்சி ஒரு சைட்டில் வச்சு விடுவோம். பக்கம் பண்ணி முடிஞ்சோடனே அதுக்கு மேலே பூசிட்டு தேங்காய் பூ போட வரும் இவன். ஓகே, இப்போ ஒரு சைட்டில் இருக்கட்டும். கூகன் பக்கம் பண்ணி முடியட்டும், அதை பேக்கிங் பண்ணி முடியட்டும். இப்போ பாருங்கள், வச்சு இருபது நிமிஷம் ஆச்சு. ஆனால் எப்படி வந்துருக்குண்டு. பட்டரே போட தேவையில்லை. பட்டர் போட்டால் ஃபெட். நீங்கள் பட்டர் போடாமல் இப்படி செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பூ கேக். பாருங்கள், நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு முடிஞ்சது. இப்போ எடுத்து போட்டு வட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் ஆறுனா பிறகு இப்போ நான் அந்த கரைச்சி வச்ச சீனியும் தேசிக்காய் மட்டும் கிளாஸ் செய்து கொக்கோஸ் கிளாஸ் போடுவோம். அதாவது தேங்காய் திரும்பி தேங்காய் போட்டு வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நல்ல வடிவாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா தேங்காய் பழம் கடிப்பட சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கரைச்சி வச்ச பூடை சுக்கரன்னு சொல்லுவாங்க இங்கே, அதாவது அரைச்ச சீனி இதில் மேலே போட்டுட்டு கிளாஸ் வார் இப்போ என்ன செய்யுங்க, எடுத்து வச்ச தேங்காய் பூவும் போடுறீங்க. நீங்கள் வேணுமென்னா இந்த தேங்காய் பூவை கொஞ்சம் வறுத்து போட்டு போடலாம். வறுத்தா கொஞ்சம் வடிவு இருக்காது. ஆனால் இப்படி போட இன்னும் நல்லா இருக்கும். பாருங்க, இன்னும் வடிவாக இருக்குது, சூப்பராக வந்துருக்கு. இது இப்போ வெரி ஈஸி செய்கிறது. நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள். இப்போ வெட்டி சாப்பிட்டு பார்க்கணும். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இந்த கேக் அடித்தது, அதாவது தேங்காய் கேக் எப்படி அடித்தது, பட்டர் இல்லாமல் அடிச்சிருக்கிறேன். இது இலகுவாக ஈஸியாக செய்யலாம். நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வடிவாக வந்திருக்கு. ம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தேசிக்காய் இல்லாமல் நல்லா இனிக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்கள், மறக்காங்க. என்னோடய யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. சப்ஸ்கிரைப் பண்ண அப்படி நேரம். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.